ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா பீர்க்கங்காய் துவையல் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காயோட தோல் எடுத்து துவையல் பண்ணுவோம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணணுன்றது தான் இந்த வீடியோ. இதுதான் பீர்க்கங்காய். இது ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், நீட்டாக இருக்கும். நாட்டு பீர்க்கங்காய்ன்றது சின்னதாக இருக்கும். இந்த பீர்க்கங்காய்க்கு தேவையான அரைக்க தொகையல் அரைக்க என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். தேங்காய் விதை வந்து ஒரு ரெண்டு சில் சேர்த்துக்கலாம். செட்டிநாடு வகையெல்லாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த செட்டிநாடு தொகையல் எப்படி பண்ணணுன்னு தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க. கொடியில் காய்க்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம நிறைய சாப்பிட்ணும். இந்த தோலில் வந்து நிறைய இம்யூனிட்டி பவர் இருக்குன்றதுனால தொகையல் எப்படி பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு இந்த காயை செதுக்கி தோலை எடுத்துக்கலாம். ஒரு ஃபீலர் எடுத்து தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற காயுமே நம்ம கூட்டு பண்ணிக்கலாம். இது தொகையல் பண்ண போகிறோம். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி காயிலேருந்து தோலெல்லாம் நம்ம எடுத்து அழகாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இந்த தோல் வச்சு தான் நம்ம தொகையல் அரைக்க போகிறோம். நல்லா பொடியாக தோலை சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வதக்கிறதுக்கு ஜாரில் வந்து அரைப்படாது இல்லையா, நீட் நீட்டாக போட்டால், அதனால் பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தோல் சீவி கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பேன் வச்சுட்டு இதை எப்படி வதக்கலான்னு பார்க்கலாம். பேன் வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுருங்க. கொஞ்சம் சூடு ஏறட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போது பேன் நல்லா சூடு ஏறிடுது. வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுது. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். கூடவே இந்த மிளகாயை சேர்த்துருவோம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துருவோம். இப்போது மிளகாயும் இந்த பருப்புகளும் நல்லா வந்து பொன்னிறமாக வறுந்துடுச்சு. கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த தேங்காய் வந்து மெல்லீஸாக செதுக்கி வச்சுருக்கேன். லென்த்தாக போடுறேன்னு நினைக்காதீங்க, ரொம்பவே மெல்லீஸாக பண்ணியிருக்கேன் நான். இல்லைன்னா கட் பண்ணி பொடியாக போட்டுக்கோங்க. புளியும் சேர்த்துட்டோம். இதில் இந்த செதுக்கி வச்ச பீர்க்கங்காய் தோலை நம்ம சேர்த்துடுறோம். எல்லாத்தையும் அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிடுங்க.
உப்பு தேவைக்கு ஏற்ப போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கோல்டன் பொன்னிறமாக வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடுங்க. இல்லை கொஞ்சம் நல்லா வதக்கினே இருக்கணும்னா வேணான்னா ஒரு தட்டு போட்டு ரெண்டு நிமிஷம் மூடிட்டிங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துடும். இந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு டூ மினிட்ஸில் நம்ம வதக்கினே இருக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா வந்து ஸ்டீம் ஆகும். அதுக்காக தான் இந்த மாதிரி மூடி வச்சிடணும். நல்லா மேஷாக வதங்கும் ஒன்றை போல். இப்போ பாருங்கள், இப்போது நல்லா நீங்கள் இதே மாதிரி ஒரு டூ டைம்ஸ் கிளறி விட்டுட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இப்போது இதை அரைச்சிட வேண்டியது தான். ஆற வச்சு நம்ம அரைக்க போகிறோம். இப்போது காயை வதக்கி ஆற வச்சுட்டோம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் போட்டுட்டு நல்லா சூடேறட்டும். இப்போ கடுகு போட்டாச்சு. ஒரு ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க வாசனைக்காக. கருவேப்பிலை புதினா கூட இந்த காய் தோலோடு சேர்த்து நீங்கள் அரைக்கணும்னா அரைக்கலாம். ஃப்ளேவர் வந்து கருவேப்பிலை ஊறுகாய் மாதிரி மாறிடுன்றதுனால நான் கருவேப்பிலை சேர்க்கல. தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறேன். இப்போது தாளிச்சாச்சு. இதை ஆஃப் பண்ணி வச்சுப்போம். அரைச்சதும் அது மேலே போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இதை ஆறிடுத்து ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இப்போது இது நல்லா அரைச்சிட்டேன். சட்னி மாதிரி நம்ம தொகையலுக்கு எப்படி தேவையோ அப்படி அரைச்சிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த பீர்க்கங்காய் சட்னி வந்து தொகையல். இது வந்து சப்பாத்தி ரைஸோட இல்லை ஒரு ரசம் சாதத்தோட சாம்பார் சாதத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இல்லை சப்பாத்தி இட்லி தோசைக்கு மெயின் டிஷ்ஷாகவும் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஹை ஃபைபர் நிறைஞ்ச இம்யூனிட்டி பவர் நிறைஞ்சது. ஏன்னா காயே வந்து கொடியில் காய்க்குது இல்லையா, அதனால் இப்போது இப்போ இதை அரைச்சி எல்லாமே ரெடி ஆகிடுது. மேலே நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இதில் ஒன்றா சேர்த்துட்டு நீங்கள் கலந்துக்கணும். இவ்வளோதான். நல்லா ஒன்றை போல் கலந்து விட்டுருங்க. தொகையில் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இது ஒன் டைம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் காய் வாங்கும் போதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. நான் எப்பொழுதுமே இந்த காய் வாங்கிட்டு வந்தால் இந்த சட்னி கண்டிப்பாக நான் இந்த தொகையில் பண்ணிவிடுவேன். பீர்க்கங்காய் தொகையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு ரசம் சாதம் இல்லை எனி எப்படி வேணாலும் நீங்கள் இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் சாப்பிடலாம். ஓகேவா? Thank you for வாட்சிங் my video. Bye.